சமீபத்தில் ஒரு பேட்டியில வந்து திருப்பூர் சுப்பிரமணியம் அவர்கள் வந்து இந்தி படங்கள் மாதிரி தமிழ் சினிமாவும் வந்து எட்டு வாரம் கழிச்சு தான் ஓடிடில வரணும், அப்படி வந்தாதான் தமிழ் சினிமாவை காப்பாற்ற முடியும் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு வேண்டுகோளை வச்சிருக்கிறாரு. சில இடத்துல வந்து அவர் வந்து இல்ல நாங்க ஒண்ணுமே ஜனவரி மாசத்துல இருந்து அந்த மாதிரி படங்களை வந்து திரையிட மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறதையும் பார்த்துட்டு இருக்காரு. ஆனா உண்மையாக சொல்ல போனீங்கன்னா ஓடிடியில எட்டு வாரம் கழிச்சு வர்றதுனால அந்த படங்கள்லாம் ஓடிடும் அப்படின்னு நினைக்கிறது போல ஒரு அபத்தம் எதுவுமே கிடையாது. ஏன்னா இப்ப உதாரணத்துக்கு எடுத்துங்க, ஆஹ் இப்போ நிறைய படங்கள் வந்துகிட்டே இருக்கு. இந்த எட்டு வார இதை வந்து ஃபாலோ பண்ணது, முதல்ல ஃபாலோ பண்ணது யாருன்னு பாத்தீங்கன்னா இந்தி திரைப்பட உலகம் தான் ஃபாலோ பண்ணிச்சு, இப்பவும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கு. இந்த எட்டு வாரம் கழிச்சு வர்றதுனால அங்க எத்தனை படங்கள் தியேட்டர் திரையரங்குல ஓடிடுச்சுன்னு சொல்லி லிஸ்ட் எடுத்தீங்கன்னா விரல விட்டு எண்ணிடலாம் இந்த வருஷத்துல ஹிட்டான படங்கள் எல்லாமே. ஸோ இந்த எட்டு வாரம் கழிச்சு ரிலீஸ் ஆகிறதுனால வரக்கூடிய பிரச்சனைகள் என்ன அப்படின்னு யோசிச்சீங்கன்னா, முதல்ல வந்து பெரிய ஹிட் படம் ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு தியேட்டர்ல. ரிலீஸ் ஆன உடனே பக்காவா பயங்கரமா ஓடுது, ஓடிக்கிட்டே இருக்கு அந்த படம். ஓடிட்டே இருக்கும்போது அந்த படத்தை வந்து நாலாவது வாரத்துல வந்து ஓடிடில வித்துட்டாங்கன்னும் போது தியேட்டர்ல வசூல் பாதிக்குது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து சொன்னது ஒரு நியாயமான விஷயம் தான். என்னன்னா இனிமே தியேட்டருக்கு போக வேண்டாம், அதான் ஓடிடில இருக்கே அப்படின்ற விஷயம் வந்து எல்லாரும் யோசிக்க ஆரம்பிச்சுவாங்க. அதனாலதான் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து தள்ளி வைக்கிறதுக்கு நியாயம்னு சொன்னாங்க. நியாயம்னு சொல்ற இடத்துலயே பல அநியாயங்களும் இருக்கு. என்னன்னா ஒரு சில படம் வருது, ஆவரேஜா இருக்கு. ஆவரேஜான படம், அந்த படம் வந்து தியேட்டர்ல ரிலீஸ் ஆகி ஒன்றும் பெரிய அளவுக்கு கிரிட்டிக்கலா மட்டுமே வரவேற்பு இருக்கு. ஆனா வந்து பெரிய அளவுக்கு வந்து அந்த படத்துக்கு வந்து திரையரங்குகள்ல வரவேற்பு இல்லைன்ற பட்சத்துல அந்த படங்களையும் எட்டு வாரம் கழித்து தான் ரிலீஸ் பண்ணுன்ற பட்சத்துல இருக்கும்போது அந்த படத்திற்கான விலை உண்மையாவே குறையதான் செய்யும். ஏன்னா ஏதோ நல்ல கிரிட்டிக்கல் அக்ளைம் வந்திருக்குது, அந்த கிரிட்டிக்கல் அக்ளைம் வந்திருக்கும் பொழுதே அந்த படங்களை வந்து நம்ம வாங்கி ஓடிடில போடும்போது அந்த கிரிட்டிக்கல் அக்ளைமுடைய சுவாரஸ்யத்தோடைய சூட்டோடைய அந்த படங்கள் வந்து ஓட ஆரம்பிக்கும். ஓட ஆரம்பிக்கிறதுனால ஓடிடில ஒரு நல்ல வருமானம் கிடைக்கும், பார்வையாளர்களுக்கு நிறைய பேர் சேரும். ஆனா இவங்க பேசுறது எல்லாமே வந்து தியேட்டர்காரங்க வருத்தப்படுறது எல்லாமே இந்த மாதிரி சின்ன படங்கள். இப்போ உதாரணத்துக்கு ஹோம் பவுண்ட் மாதிரி படங்கள்லாம் எட்டு வாரம் கழிச்சு ரிலீஸ் ரிலீஸ் ஆகுதுன்றதும், சின்ன சின்ன படங்கள்லாம் வந்து ஒரு எட்டு வாரம் கழிச்சு ரிலீஸ் ஆகுறதுன்றதும், எந்த விதத்துல வந்து அந்த படங்களுக்கு ஒரு வியாபார ரீதியா ஒரு பத்து இருபது லட்சமோ ஒரு சில கோடிகளோ நஷ்டத்தோட தான் விற்கிறாங்க. ஏன்னா எட்டு வாரம் கழிச்சு தான் ரிலீஸ் பண்ண முடியும். அப்போ எட்டு வாரம் கழிச்சு அந்த படம் வந்து அவங்களுக்கு ஓடிடில வரும்போது நிச்சயமா அந்த விலை பிரைம்ல இருக்கிற விலை கொடுக்க மாட்டாங்கன்றது நிஜ நிஜமான உண்மை. ஸோ இப்போ இந்த படங்கள் இவங்க இவங்க தியேட்டர்காரங்க கவலைப்படுறது எல்லாமே ஒரே விஷயம்தான், பெரிய நடிகர்கள் படம், பெரிய நடிகர்கள் படம், நிறைய கூட்டம் வர படம், நிறைய பாப்கார்ன் விற்கிற படம். இந்த நிறைய பாப்கார்ன் விற்கிற படம் வித்தா வந்தா அவங்க அந்த படத்துக்கு வந்து எட்டு வாரம் கழிச்சு வந்தாதான் ஒருவேளை அந்த படங்கள் பெரிய அளவுக்கு ஓடும் பொழுது நான்கு வாரத்துல வராதுவா, எட்டு வாரம் கழிச்சு தான் வரும்ன்றதுக்காக மக்கள் வந்து தியேட்டர்ல வந்து த்ராங் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறத போல ஒரு அபத்தம் எங்கேயாவது உண்டான்னு கேட்டா நிச்சயமா வேற எங்கேயுமே கிடையாது. ஏன்னா ஒரு படம் நல்லா இருக்கு நல்லா இல்லை, நல்லா இருக்குன்னு தெரிஞ்சிச்சுன்னா அவன் ஓடிட்டுல வரப்போதோ எதுல வரப்போதோ அதை பத்தி எதுவுமே கவலைப்படுறது இல்லை. அவன் பாட்டுக்கு ஆட்டோமேட்டிக்கா தியேட்டர்ல வந்து படம் பாக்குறாங்க. தியேட்டர்ல வந்து படம் பாக்குற ஆடியன்ஸ் நிச்சயமா தியேட்டர்ல வந்து படம் பாக்குறாங்க. ஏன்னா தியேட்டர்ல இன்னைக்கு ஓடக்கூடிய எல்லா படங்களுமே தியேட்டர் மொமெண்ட்ஸ் இருக்கிற படங்கள் மட்டுமே தான் திரையரங்குகளில் ஓடுது. நல்ல கருத்துள்ள சீரியஸான சென்சிட்டிவான படங்கள்லாம் ஒரு கிரிட்டிக்கல் அக்ளைமோட ஒரு சின்ன பட்ஜெட்ல சின்னதாக தான் ஓடுதே தவிர பெரிய அளவுக்கு வசூல் ஆகிறதே இல்லை. ஸோ அந்த படங்களுக்கெல்லாம் நான் மார்க்கெட்டே வந்து இப்போ எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஓடிடியில் மட்டுமும் சேட்டலைட்ல மட்டும்தான் இருக்குதுன்றத, சேட்டலைட் மார்க்கெட் வந்து ஒழிஞ்சே போச்சுன்னு வச்சுக்கோங்க, ஓடிடியில் மட்டுமே தான் இருக்கு. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்துல இந்த பெரிய படங்களை நீங்க நாலு வாரம் இல்லை, ஆறு வாரம் இல்லை, எட்டு வாரம் கழிச்சு விட்டாலும் ஓடுற படத்தை பார்த்துருவாங்க, எல்லாமே தேட்டர்ல வந்து பார்த்துருவாங்க. வெகு சொற்பமான ஆட்கள் தான் வந்து எட்டு வாரம் கழிச்சு திரையரங்கு இல்லாம ஓடிடில வரும்போது பாக்குறவங்க இருக்காங்க. ஸோ இப்ப இவங்க எல்லாம் இவங்க நினைக்கிறாங்க அந்த படங்கள் சூப்பர் ஹிட் ஆகி போச்சு. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தா விக்ரம் விக்ரம் வந்து நான்கு வாரங்கள்ல விற்கப்பட்ட படம் தான். படம் ரொம்ப நல்லா ஓடினதுனால திரையரங்குக்காரங்களும் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸும் ஓடிடிக்காரங்களும் சேர்ந்தே ஒரு ரெண்டு வாரம் கழிச்சு தான் வந்து படம் வந்து ஓடிடில போட்டாங்க. அந்த மாதிரி மியூச்சுவலா அக்ரிமெண்ட் போட்டு தியேட்டருக்கும் அது வந்து ஒரு நல்லா ஓடுற படத்துக்கு நீங்க என்ன வேணா பண்ணலாம். ஒரு டிசாஸ்டர் படத்துக்கு நீங்க வந்து எட்டு வாரம் கழிச்சு போறதுன்றது என்ன யூஸ் யோசிச்சு பாருங்க. இப்போ தக் லைஃப் வந்து நாலு வாரத்துல போடுறதுக்காக சில சில கோடிகளை வந்து குறைச்சிக்கிட்டாங்க நெட்ஃபிளிக்ஸ்ன்னு சொல்லி சொன்னாங்கன்னா, ஆமா கண்டிப்பா குறைச்சிட்டா பரவாயில்ல, அந்த நாலு வாரம் கழிச்சு அந்த படம் வந்து எட்டு வாரம் கழிச்சு வர்றதுக்கு பதிலாக தியேட்டரை விட்டே ஓடி போச்சு. ஓடின படத்தை நம்ம இதை பத்தி என்னத்துக்கு பேசணும்? அதுதான் மக்கள் வந்து அந்த படத்தை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. ரிஜெக்ட் பண்ண படத்தை பத்தி யாரும் கவலைப்பட போறது இல்லை. ஆட்டோமேட்டிக்கா ஓடிடில வர ஆடியன்ஸாக அந்த படத்தை பார்த்துட்டு போவாங்கன்றது தான் முக்கியமான விஷயம். நான் இங்க வந்து தக் லைஃப் சொல்றேன்னு நிறைய படங்கள், ரஜினி படம், கமல் படம், அஜித் படம், விஜய் படம், சூர்யா படம், எந்த படம் எடுத்தாலும் சரி எல்லாரும் படமும் ஓடுற படங்களுக்கான விஷயம் வேற, ஓடாத படங்களுக்கான விஷயம் வேறன்றது தான் உண்மை. ஸோ இந்த மாதிரி நிலைமையில இருக்கும்போது இன்னொரு பெரிய ப்ளஸ் மைனஸ் பாயிண்ட் இப்போ வந்து என்னன்னா, பெரிய திரையரங்குகள்ல பெரிய விலைக்கு வாங்கப்படுற முன்கூட்டியே வாங்கக்கூடிய படங்கள். இப்போ சில படங்கள் வந்து ரொம்ப முன்னாடி காசு கொடுத்து வாங்கிக்கிறாங்க ஓடிடிக்காரங்க, பெரிய விலை கொடுத்து வாங்கிக்கிறாங்க. அவங்க வாங்கின படத்தை அவங்க வந்து இந்த படம் வந்து ஓடிடியில் நன்றாக ஓடும் அப்படின்னு நம்பிக்கையில வாங்குறாங்க. என்னன்னா அந்த படம் தியேட்டருக்கெல்லாம் நல்லா ஓடி அந்த படம் ஓடிடில வரும்போது நிச்சயமா நமக்கும் ஒரு பெரிய பார்வையாளர் பார்வையாளர்களும் சந்தாதாரர்களையும் கொடுக்கின்ற நம்பிக்கையில தான் வந்து அவங்க வாங்குறாங்க. ஆனா என்ன நடக்குதுன்னா, ஓடிச்சுன்னா அந்த படம் பெரிய அளவுக்கு ஹிட் ஆகி போச்சுன்னா அந்த படங்களுக்கான பார்வையாளர்கள் வந்து ஓடிடில இருக்கிறது இல்லைன்றது தான் வந்து சமீபத்தில் அவங்களோட ஆய்வு சொல்லியிருக்கு. என்னன்னா அந்த படத்தை போட்ட உடனே வந்து பரபரப்பரப்பா எல்லாரும் வந்து பாக்குறதுக்கான ஒரு பெரிய அளவுக்கான ஆடியன்ஸ் இல்லை. ஏன்னா பல பேர் அந்த வந்து திரையரங்குலயே பார்த்ததுனால ஆஹ் இதுக்கான ஆடியன்ஸ் இருக்காங்களே, இவங்க வந்து கொஞ்சம் லேட்டா தான் வராங்க. அது வந்து பெரிய சப்ஸ்கிரிப்ஷனா மாற மாட்டேங்குறது ஒரு பெரிய ஒரு விஷயம் தான் இப்போ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே அந்த விலையை குறைக்கிறதுக்கான காரணம். ஸோ இந்த விலையை குறைக்கிறதுக்கான காரணம் படங்கள் ஓடாதது. எப்படி தியேட்டர்ல ஓடாம இருக்குதோ அதே போல வந்து ஓடிடிலேயும் அந்த படங்கள் வந்து ஒரு வாரத்துக்கு மேல தாங்க மாட்டேங்குதுன்ற விஷயம் வந்து பெரிய கேள்விக்குறியான விஷயமாயிடுச்சு இப்போ. ஸோ அதனால இந்த வியாபாரமே வின் வின் சுச்சுவேஷன்ல தான் இருக்கு. இதுல நீ வந்து நாலு வாரம் கழிச்சு தான் வைக்கணும், அஞ்சு வாரம் கழிச்சு தான் வைக்கணும். ஒரு காலத்துல அஞ்சு நாலு வருஷம் வருஷ கணக்கு அப்புறம் தான் வந்து வீடியோ கேசட் ரைட்ஸை கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ரூல்ஸ் இருந்த காலகட்டத்தில் நாயகன் படம் வந்து ரிலீஸ் ஆன போது ரிலீஸ் ஆன நான்காவது நாள் சினி இந்தியாவில் அந்த படத்துடைய ஒரிஜினல் வீடியோ கேசட் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. அந்த படம் ஒரிஜினல் வீடியோ கேசட் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் கூட தியேட்டர்லையும் ஓடிச்சு, வீடியோ கேசட்டும் ஓடிச்சு. ஸோ இது வந்து ஒரு சரித்திரம். இந்த மாதிரியான விஷயங்கள் பல விஷயங்கள் பண்ணியிருக்காங்க, ட்ரை பண்ணியிருக்காங்க. அதே போல படம் ரிலீஸ் ஆகும்போது வீடியோ கேசட் ரிலீஸ் ஆகி ரெண்டுமே ஊத்திட்ட கதைகளும் நிறைய இருக்கு. ஸோ அதெல்லாம் இருக்கும்போது இதை நான் வந்து இது பண்ணா பண்ண மாட்டேன், அதை பண்ணா பண்ண மாட்டேன்னு சொன்னா சரி ஓகே, இப்போ நான் ஒரு சின்ன படத்தை எத்தனை தரேன், எட்டு வாரம் கழிச்சு தான் நான் ரிலீஸ் பண்ண போறேன், இந்த படம் வந்து ஒரு மூணு நாளைக்கு அப்புறம் தான் வந்து பிக்கப் ஆகிற நிலைமை இருக்குன்னா எந்த தியேட்டர்காரங்களுமே அந்த மூணு நாளுக்காக காத்துட்டு இருக்க சான்சஸ் இருக்கான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா இல்லவே இல்லை, காத்துட்டு இருக்கவே முடியாது. சின்ன படங்களுக்கு ஏன் திரையரங்குகள் தரமாட்டாங்கன்றதுக்கான மிக முக்கியமான ரீசனுக்கு வந்து நான் தனியாகவே வீடியோ போட போறேன். ஏன்னா அப்படி சின்ன படங்களுக்கு தியேட்டர் கொடுக்கறதுனால நடக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன, அந்த படங்கள்னால வந்து எவ்வளவு பெரிய ரிஸ்க் எடுக்கிறாங்க திரையரங்குகள், திரையரங்குகள் வந்து எப்படி நடத்துறது எவ்வளவு கஷ்டமா இருக்கு. அது மட்டும் இல்லாம வர டிசம்பர் மாசத்துல வந்து மட்டுமே திரையரங்குகள் எந்த அளவுக்கு ரொம்ப கஷ்டத்துல இருக்கு, நஷ்டத்துல இருக்குன்னு சொல்றாங்க அப்படின்றதை பத்தி யோசிச்சு ஒரு வீடியோ போடலான்னு இருக்கேன். ஏன்னா ஒரு சைட்ல அவங்களுக்கான கஷ்டம் இருக்கு, ஆனா அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா இது மாதிரி ரைட்ஸ் கொடுக்காம போச்சுன்னா நம்ம படம் ஓடிடும்பா, இது வந்துன்னா அது ஓடிடும்பா, இதெல்லாம் பெரிய காசு. ஏன்னா காசு நிறைய வருதுன்றது வந்து பெரிய நடிகர்கள் படத்துல மட்டும்தான் காசு வருதே தவிர மிச்ச படங்களுக்கு வரதில்லை. அதனாலதான் இவங்க இதை பத்தி பெருசா நினைக்கிறாங்க. இது எந்த சின்ன படத்துக்காகவோ சினிமா தமிழ் சினிமா வாழ வைக்கிறதுக்காக அந்த ஸ்டேட்மெண்ட்லாம் உள்ள அவங்க வாழ்றதுக்காக பண்ணக்கூடிய ஸ்டேட்மெண்ட்ஸ். ஸோ let's see, அடுத்த வீடியோல இதை பத்திலாம் டீட்டெயிலாக உங்ககிட்ட பேசுறேன். அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம், நெட்ஃபிளிக்ஸ் வந்து வார்னர் பிரதர்ஸ் வாங்கினதை பத்தி மிகப்பெரிய ஒரு ஒரு விவாதம் முடிக்கிட்டு இருக்கு. அந்த விவாதத்தை பத்தி நம்ம வந்து பேசுவோம் அடுத்த வீடியோல. நன்றி, வணக்கம்.